காய்ஸ், ஒரே நிமிஷம், இந்த வீடியோவில் அந்த ஆப் எப்படி டவுன்லோட் பண்ணுறது தான் சொல்ல போகிறேன். ஸோ ஃபுல்லாக பாருங்கள். அதுக்கு முன்னாடி இந்த ஆப்பை டவுன்லோட் பண்ணுறதுக்கான லிங்க்கை என்னோட பயோலையோ இல்லை வீடியோ கீழே டிஸ்கிரிப்ஷன்லையோ கொடுக்கறதுனால எனக்கு காப்பிரைட் ப்ராப்ளம் வருது. ஸோ இந்த வீடியோவில் நம்ம எப்படி டவுன்லோட் பண்ணுறதுன்னு பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி என்ன ஆப் அப்படின்னு பார்த்துடலாம். டிராஃபிக் சலான்ஸ் அண்ட் இன்னும் நிறைய ஃபீச்சர்ஸ் இருக்கக்கூடிய ஒரு ஆப்பை டவுன்லோட் பண்ணுறதுன்னு தான் பார்க்க போகிறோம். சிம்பிள் தான் கைஸ். ஃபஸ்ட்டு உங்கள் கூகுள் க்ரோம் ஓப்பன் பண்ணிக்கோங்க. ஓப்பன் பண்ணிவிட்டு ஆர்சி எடிட்ஸ் அஃபீஷியல் அப்படின்னு சொல்லி சர்ச் பண்ணி இந்த ஒரு வெப்சைட்குள்ளே போய்க்கோங்க. போனதுக்கப்புறம் மேலே இருக்கிற சர்ச் ஐக்கானை கிளிக் பண்ணி சிம்பிளாக பைக் அப்படின்னு சொல்லி சர்ச் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு ஃபஸ்ட்டு எடுத்தோன்னே இந்த ஒரு போஸ்ட் வரும். இந்த ஒரு இமேஜ் இருக்கக்கூடிய இந்த போஸ்ட்டுக்குள்ளே போயிட்டு இந்த ஒரு ஆப்பை வந்து டவுன்லோட் பண்ணிக்கோங்க. ஆப்பை டவுன்லோட் பண்ணதுக்கப்புறம் இந்த ஆப்பை வந்து நீங்கள் ஓப்பன் பண்ணீங்க அப்படின்னா கீழே இங்கே நிறைய ஃபீச்சர்ஸ் வந்து இருக்கும். ஸோ கா நீங்கள் சர்வீஸ் சென்டர் செக் பண்ணிக்கலாம், வந்து விசா அப்ளை பண்ணிக்கலாம், நிறைய ஃபீச்சர்ஸ் இருக்கும். நமக்கு மோஸ்ட் ஆஃப் the viewers வந்து நம்மக்கிட்ட கேட்டுட்டு இருந்தது டிராஃபிக் சலான்ஸ் பார்க்கக்கூடிய அந்த ஒரு இது. இங்கே பே டிராஃபிக் சலான்ஸ் அப்படிங்கிற ஒரு ஆப்ஷன் இருக்குது பார்த்தீங்களா, இதை கிளிக் பண்ணி உங்களுக்கு வேணுங்கிற வண்டி நம்பர் வந்து கொடுத்துக்கலாம். இப்போ எக்ஸாம்பிளுக்கு நான் ஒரு வண்டி நம்பர் வந்து கொடுத்து வச்சுருக்கேன். ஸோ இப்போ பாருங்கள், இதில் வந்து டிராஃபிக் சலான்ஸ் எதுவுமே பெண்டிங்கில் இல்லை. ஸோ பெய்டு எதுவுமே கிடையாது. ஸோ இந்த மாதிரி நீங்கள் உங்கள் வண்டி நம்பரை போட்டு நீங்கள் செக் பண்ணி பார்த்துக்கலாம். அகைன் இப்போ நான் பேக் வந்துடுறேன். இன்னும் இதில் நிறைய ஃபீச்சர்ஸ் இருக்குது, நீங்கள் இதை விசிட் பண்ணிங்கனாலே தெரியும். ஸோ நான் உங்களுக்கு சிம்பிளாக சொல்லிட்டேன். ஸோ இந்த வீடியோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ் எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்கள். இந்த மாதிரி நிறைய வீடியோஸை தொடர்ந்து பார்க்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.